Hi friends, welcome to Deepu kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. கீரையும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ரெண்டு கட்டு கீரை அரைக்கீரை ஆஞ்சு நல்லா கழுவி வேக போட போகிறேங்க. ஒரு முறை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டேன்னா எப்போ கீரை வச்சாலும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. அந்தளவுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டு கட்டு கீரைக்கு வந்து நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கழுவி இதில் சேர்த்துருங்க பாசிப்பருப்பை. பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீரையும் பருப்பும் நல்லா வேகணுங்க. குலைவாக நம்ம கடையிற அளவுக்கு வேகணும். பருப்பு லைட்டாக கொதி வந்ததும் மூணு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இதோட ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்து நான் உள்ளே வேக வச்சுட்டேங்க. இதுக்கு தான் நான் அகலமான பாத்திரத்தை யூஸ் பண்ணேன். நீங்களும் அகலமான பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். போட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப வந்து உருளைக்கிழங்கு வந்து அந்த தோல் உரிக்கிற அளவு வெந்தால் போதும். ரொம்ப வந்து குழைய வேணாம் உருளைக்கிழங்கு. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு பருப்பு வந்து கீரையும் நல்லா வந்து குழையணுங்க. கடையிற அளவுக்கு வந்து குழையணும். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே மசிஞ்சிடணும். கீரையை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் யாருமே சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்க மெயினாக சாப்பிடவே மாட்றாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கோடு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி இந்த கூட்டு பண்ணியிருக்கேங்க. இது நீங்கள் ஈஸியாகவும் இட்லி, சப்பாத்தி, தோசை அப்படி எல்லாத்துக்கும் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. பருப்பும் கீரையும் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு. நான் இதை வந்து மிக்சி ஜாரில் நீங்கள் அடிக்கணுன்னாலும் அடிங்க. நான் வந்து இன்றைக்கி பருப்பு மத்தை வச்சு கடைய போகிறேன். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி நான் பருப்பு மத்தை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டுக்கோங்க. பருப்பு மத்தில் வந்து கடையிறனால தான் கொஞ்சம் குலைவாக வந்து வேக வைக்க சொன்னேங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுமே நல்லாவே மசிஞ்சிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பாத்திரத்தை கழுவிட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோங்க. நான் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, பச்சை மிளகாய் போடுங்க. பச்சை மிளகாய் லைட்டாக வதக்கி விட்டு ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் கொட்டி பொன்னிறமாக வறுத்துருங்க. லைட்டாக வதக்கிக்கிட்டே இருக்கும்போது உப்பு சேர்த்துருங்க. எப்பயுமே நான் வெங்காயத்தோடு லைட்டாக உப்பு சேர்த்துருவேன். நீங்களும் உப்பு சேர்த்துருங்க. அதோட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி நல்லா வதக்கணுங்க. அதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கிடுங்க. தக்காளி இப்போ வர்ற தக்காளி கண்டிப்பாக வதங்கவே மாட்டேங்குது. மிக்சியில் அடித்து கூட சேர்த்துருங்க. நான் வதக்காமே சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம எ உரித்து வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடணுங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகா பொடி அதையும் சேர்த்து நல்லா நம்ம எப்படி இதை உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவோமோ அந்த அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. மிளகாப்பொடி வாடை போகிற அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா தான் அந்த கீரையோடு சேர்க்கும் போது அந்த உருளைக்கிழங்கு வந்து தெரியும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து கரைஞ்சி போயிடும். அதனால தான் நான் முக்கால் வேக்காடாக வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்க சொன்னேங்க. இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துடலாங்க.
நான் லைட்டாக கொஞ்சம் ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. நீங்களும் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட கொத்தமல்லியை சேர்த்து இறக்குனீங்கன்னா உருளைக்கிழங்கு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக எனக்கு கீரையில் வந்து உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணியிருக்கனால கண்டிப்பாக வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து ஸ்கூல் லஞ்சுக்கு வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் என்னங்க, இனிமேல் lunch box லிஸ்ட்டில் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை தோசையோடு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. நீங்கள் எதோட ட்ரை பண்ணுறீங்கன்றதை எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Deepu கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much to all. Bye.